அதான் தலைவனா? இந்த முட்டாப்பா இப்படி செத்து இந்த அரசியல் பண்ணணுமா? நீ யுத்தம் செய். நபிகள் நாயகமும் யுத்தம் யுத்தம் செஞ்சிருக்காரு, ரத் க வாள் எடுத்திருக்காரு. நீயே தற்கொலை பண்ணி செத்து போயிட்டீங்கன்னா சமூகம் மாறிடுமா? அப்போ முட்டாப்பை தானே அவன், அடி முட்டாப்பை தானே அவன். இங்கே எத்தனை பேர் எப்படா சாவான் இருக்கான், தமிழன் பூரா எப்போ ஒளிவான் சார்? இந்த மண்ணில் நூற்றம்பது கோடி பேர் இருக்க வேண்டிய இடம் சார் தமிழை. நீங்கள் ஐயாயிரம் வருஷம் வரலாறு சிலப்பதிகாரம் எடுத்து பாருங்க, என்ன சொல்கிறான் அதில்? வடவேங்கடம் தென்குமரி தமிழ் கூறும் நல்லுலகுங்கிறான். வடவேங்கடம் இமயமலைக்கு வடக்க வரைக்கும் இருந்திருக்கான், ஆப்கானிஸ்தான் வரைக்கும் இருந்திருக்கான். ஆப்கானிஸ்தான் புத்தர் சிலை அடிச்சா தெரியுமா ஏவுகணை வச்சு தமிழன் தான் வாழ்ந்தான். புத்தர் யாருக்கு சொந்தமானவன்? முஸ்லீமுக்கு சொந்தமானவனா, கிறிஸ்தவனுக்கு சொந்தமானவனா, இல்லை சீனர்களுக்கு சொந்தமானவனா? தமிழன். புத்தி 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 உள்ளவன் புத்தன். ஆ அப்போ ஆப்கானிஸ்தான் ரஷ்யா பார்டர் வரைக்கும் இருந்தான். இந்த பக்கம் இப்போ ஒரிசா பார்டர் சொல்கிறார்ல, ஆஸ்திரேலியா வரைக்கும் இருந்தான். ஆஸ்திரேலியாவுடைய பழங்குடி தமிழன் இப்போ சொல்கிறாரே ஆய்வு பண்ணி. ஆ நீங்கள் டிகோ கர்சியா தீவு எங்கே இந்துமா கடல் பூரா ஒரு உலகமே இருக்கியாங்கிறான். ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஒரு பாப்பா பையனும் வரமாட்டான். அப்போது இந்த வரலாறு என்பது முழுக்க முழுக்க எப்பேற்பட்ட வள வரலாறுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திமுகவை முதல் வேலையாக காலி பண்ணணும்.
இன்னைக்கு இருக்கிற கூட்டணி அமைப்புகள்.